அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த Thanikachalam அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பிரசன்ன மூலமாக பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். Thanikachalam என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உங்கள்கிட்ட ரொம்பவே உண்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, ட்ரஸ்ட்டு, பொது சேவையிலலாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து ஃபைனான்சியல் பிரச்சனை அல்லது ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, முட்டை பிரியராக இருப்பீங்க, முட்டை ஐட்டம்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, சிரிச்ச முகமாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, நண்பர்களால் நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. ஒன்பதாவது பாயிண்ட், ஈகோ குணம் உண்டு. பத்தாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 11வது பாயிண்ட், தூக்கம் அப்படிங்கிறது தடைப்பட்ட தூக்கமாக உங்களுக்கு இருக்கும். 12வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 13வது பாயிண்ட், அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம் அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கும். இதன் காரணமாக ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். 15வது பாயிண்ட், குழந்தையை பற்றின ஒரு மனக்கவலை உங்களுக்கு எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். 16வது பாயிண்ட், குறிப்பாக ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்கும். ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 17வது பாயிண்ட், நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. 18வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் குலதெய்வ வழிபாட்டில் குறைகள் இருக்குங்க. 19வது பாயிண்ட், அப்பா வழியில் விபத்து மூலமாக தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவங்களை நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. 20வது பாயிண்ட், அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்தது, பெண்ணுடைய சாபம் இருக்குது, அவசியம் இந்த பெண் சாபம் நிவர்த்தியும் தேவை. 21வது பாயிண்ட், அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. 22வது பாயிண்ட், தசைப்பிடிப்பு பிரச்சனை உண்டு. 23வது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. 24வது பாயிண்ட், கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. 25வது பாயிண்ட், நல்ல நிர்வாகத்திறமை உண்டு. 26வது பாயிண்ட்டு, கூட பிறந்தவங்க சொந்தக்காரங்க பகையாவாங்க. 27வது பாயிண்ட்டு, வெளியில் நல்ல பேர் புகழ் கிடைக்குங்க. பட் ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் சொந்தக்காரங்க மத்தியில் எந்த ஒரு ஆதரவு சப்போர்ட் உங்களுக்கு இருக்காது, நல்ல பேர் எடுக்க முடியாது. 28வது பாயிண்ட், டைஜஷன் பிரச்சனை உண்டு. 29வது பாயிண்ட், பெற்றவங்க போக ஒரு மூணாவது மனுஷங்களுக்கு கொல்லி போடக்கூடிய யோகம் உண்டு, அது மிகப்பெரிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். 30வது பாயிண்ட், எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. 31வது பாயிண்ட், அம்மா மேலே வெறுப்புகள் இருக்கும். 32வது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிட மாட்டீங்க. 33வது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. 34வது பாயிண்ட், பெற்ற பிள்ளைகளால் தலை குனிவுகளை சந்திப்பீங்க. 35வது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க.
36வது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் பாதிப்புகள் இருக்கும். 37வது பாயிண்ட் வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 38வது பாயிண்ட் படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. 39வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் உங்களுக்கோ உங்கள் அப்பாவுக்கோ உங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ குறைஞ்ச வயசில் இறந்து போன ஒரு பெண் குழந்தை தான் கன்னி. இதுதான் கன்னின்னு சொல்லுவோம். அந்த கன்னி அப்படிங்கிறது பிறந்து ஒரு மறு நிமிஷமே இறந்து போனாலும் அது கன்னி கன்னி தான், அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் A to Z வழிபாட்டு தகவல்கள் அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். என்னோட டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த கன்னி தெய்வத்துடைய புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி முறைப்படி கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. ஏன்னா கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது குலதெய்வத்துக்கு சமமானது. 40வது பாயிண்ட் அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 41வது பாயிண்ட் மாமனுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 42வது பாயிண்ட் அப்பா வந்து கூட பிறந்த உடப்பிறப்ப பேச்சுவார்த்தையில் விலக்கி வச்சிருப்பாரு. 43வது பாயிண்ட் யூரினரி பிரச்சனை உண்டு. 44வது பாயிண்ட் படிப்புக்கேற்ற வேலை அமையாது. 45வது பாயிண்ட் அடிக்கடி ஹெல்த் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 46வது பாயிண்ட் மற்றவங்களை விட ஒருபடி முன்னேறி காட்டணும் அப்படிங்கிற கம்பாரிசன் நேச்சர் உங்கள்கிட்ட உண்டுங்க. 47வது பாயிண்ட் இடம் வீடு சொத்துல வில்லங்க சம்மந்தமான பிரச்சனையை சந்திப்பீங்க. 48வது பாயிண்ட் கௌரவமான வேலை கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். 49வது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. அது உங்கள் பேரே சொல்லுது. இது இந்த காலத்தில் நான் எப்படி நம்புறதுன்னு கேட்குறீங்களா? அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். உங்கள் குடும்பத்தில் கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும். ஏன் உங்களுக்கே கூட இருக்கும். நைட்டில் தூக்க குறைபாடு இருக்கும், நிம்மதியாக தூக்க முடியாது, சவுண்டு ஸ்லீப்புங்கிறது இருக்காது, தடைப்பட்ட தூக்கமாக இருக்கும், இடையில இடையில முழிப்பு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, எவ்வளோ பணம் வந்தாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. இதே மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். கண்டிப்பாக அந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேவனைக்கு உங்களுக்கு 3 மாதத்தில் அனுபவ ரீதியான ரிசல்ட் நீங்களே உணரலாம். கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தான் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும், எந்த ஒரு விஷயத்துலையும் திருப்தி இருக்கும். ஃபஸ்ட்டு 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் பெருமான் தாங்க. இத்துடன் Thanikachalam என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை வச்சு அதிகமாக அவ்வளோ துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.